அட என்னையா நீங்க ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, இப்படி வந்து ஸ்ரீலங்கா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து புலம்புற மாதிரி தான் நேத்து நடந்த sri lanka vs zimbabwe match வந்து இருந்துச்சுங்க. நேத்து மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி டாப் ஆர்டர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல பேட்டிங்ல பயங்கரமா வந்து சொதப்பிட்டாங்கங்க. இருபத்தி ஏழு ரன்னுக்கே நாலு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை பார்த்த உடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனிமேல் யாருப்பா வந்து விளையாட போறான்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க மேத்யூஸும் அசலங்காவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ்னாலதான் ஸ்ரீலங்கா நேத்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா ஜிம்பாப்வே வந்து அவ்வளவு ஈஸியா நூத்தி எழுபத்தி நாலு ரன் எல்லாம் எடுத்து வின் பண்ண மாட்டாங்க, ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல எல்லாம் வந்து பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. ஆனா ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் கிரியா கெர்வைன் மட்டும் ஒத்த மனுஷனா நின்னு வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து வந்து அசத்திட்டு இருந்தாருங்க. இவரை தூக்கணும்ப்பா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஸ்ரீலங்கா எப்படியோ வந்து கிரியா கெர்வைனை வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருமூச்சு விட்டு நிம்மதியா இருந்தாங்க. பரவாயில்ல, இனிமேல் விளையாட யாரும் இல்ல, அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து இந்த மேட்சை ஈஸியா முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சாங்க. ஆனா அடுத்துதாங்க வந்து விஷயமே இருந்துச்சு. கடைசி ஓவர்ல இருபது ரன் எடுத்தா ஜிம்பாப்வே வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த ஓவரை வந்து பாத்தீங்கன்னா மேத்யூஸ் தான் வந்து பவுலிங் போட்டாரு. நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலே நோ பாலா வந்து போட்டாரு. இல்ல கொடுமை என்னன்னா நோ பாலுக்கு சிக்ஸ் வேற ஆயி போச்சுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹிட்ல ஒரு ஃபோர், அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஜிம்பாப்வே பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாட் பால், அதுக்கப்புறம் நாலாவது பால்ல நடந்த சம்பவம் தாங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன்னா நாலாவது பால்ல வந்து தீக்ஷனாக்கு லட்டு மாதிரி வந்து கேட்ச் வந்துச்சு. அதை வந்து பிடிச்சு ஏதாவது மேட்ச்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு பார்த்தா அந்த கேட்சை வந்து விட்டுட்டாருங்க. இதுதாங்க செம கடுப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜிம்பாப்வே கடைசியில வந்து சிக்ஸ் அடிச்சு இந்த மேட்சை நாலு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இது மூலமா இந்த சீரீஸ்ல வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற நிலைமையில வந்து இருக்காங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா வந்து ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க, ஜிம்பாப்வே இப்ப செகண்ட் மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. இது மூலமா மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் இந்த சீரீஸை வந்து வின் பண்ணுவாங்க. அந்த மேட்ச்லயாவது ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேட்சை வந்து வின் பண்ணி சீரீஸை வின் பண்றாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா ஈஸியா வின் பண்ண வேண்டிய நிலைமையில தாங்க வந்து இருந்தாங்க. கடைசி ஓவர்ல இவங்க பண்ண தப்புனாலதான் அங்கவே வந்து மேட்ச் வந்து மாறி போயிருச்சு. இப்ப கடைசி ஓவர்ல மட்டும் மேத்யூஸ் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இந்த மேட்சை வந்து ஈஸியா வின் பண்ணிருப்பாங்க.
எப்ப ஃபர்ஸ்ட் பாலே நோ பாலா போட்டாங்களோ அந்த இடத்துல வந்து சோலி முடிஞ்சிருச்சு. அங்கே வந்து மேட்சோட மொமெண்டம் வந்து மாறிடுச்சு. அதை வந்து சாதகமா பயன்படுத்தி ஜிம்பாப்வே வந்து அடுத்தடுத்து சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு இந்த மேட்சை ஈஸியா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விட்டுட்டாங்களோ அப்படின்னு வந்து தோணுதுங்க. ஏன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருந்துமே கூட இதை வந்து தவற விட்டுட்டாங்க. ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரெக்டிஃபை பண்ணி அடுத்த மேட்ச்ல வந்து திருத்தி மூணாவது மேட்சை வந்து வின் பண்ணி சீரீஸை வின் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.